நிறுத்தம் வந்துவிட்டது, இறங்கிக் கொள்ளுங்கள் என்றார் நடத்துனர். ஆனால் இன்னும் பயணம் முடியவில்லையே. நான் யாருக்கு அனுப்பப்பட்ட கடிதம் தெரியவில்லை. முகவரியில் தவறு. நான் ஓர் இறந்த கடிதம். திரும்பி போகலாம் என்றால் அனுப்பியோர் முகவரியும் இல்லை. நான் வெள்ளை காகிதமாயிருந்தேன். என்மேல் யார் யாரோ ஏதேதோ கிறுக்கினார்கள். இப்போது நான் நான் இல்லை. எங்கே போகும் இந்த பாதை யாருக்கும் தெரியவில்லை. இருந்தாலும் நடந்து கொண்டிருக்கிறோம். கண்ணாடியில் தெரிந்த அவன் முகம் கேட்டது, உன் உண்மையான முகம் எது? என்னை தொலைக்க முயன்று கொண்டிருக்கிறேன். எவ்வளவுதான் நிலபுலம் சேர்த்தாலும் ஆறடி நிலம்தான் சொந்தம் என்கிறார்கள். எனக்கும் கீழே எத்தனை பிணங்களோ, எனக்கு மேலே எத்தனை பிணங்களோ. கண்ணாடி அப்படியேதான் இருக்கிறது. நான் தான் உடைந்து விட்டேன். என்னிடமிருந்து புறப்பட்டு நெடுந்தூரம் வந்துவிட்டேன். எங்கே போவதும் என்றும் தெரியவில்லை. திரும்பி போகவும் விருப்பமில்லை. இக்கவிதை kaviko_abdul_rahman அவர்கள் தான் மறைவதற்கு முன் இறுதியாக எழுதியது.